மகர ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், avittam நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் வக்கரமாக இருக்கார். 3ஆம் இடத்துல ராகு பகவான், 5ஆம் இடத்துல குரு பகவான், செவ்வாய் பகவான் இணைந்து மாத பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். 7ஆம் இடத்துல சூரியன், 7ஆம் இடத்துலேருந்து மாத பிற்பகுதியில் 8ஆம் இடத்துக்கு சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ்ன்றதை பார்க்கலாம். முதல்ல உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்திருப்பது ரொம்ப நல்ல ஒரு விசேஷம். முதல்ல ஏன் அப்படின்னா, முதல்ல குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுது. நீங்கள் இப்போ தான் ஒரு திடமான சிந்தனையோட வாழ்க்கையில் நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அது நீங்கள் வேலையில் இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கலாம், எந்த விதமான விஷயங்கள் செய்யக்கூடிய நபராக இருந்தால் கூட இந்த மாதத்திலிருந்தே உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான சிந்தனையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அப்போ அந்த பயணத்தில் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியும் அவர், 4ஆம் அதிபதியும் ஒரு. அப்போ நான் லாபாதிபதி குருவுடன் இணையும் போது அவருடைய பார்வை வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி மட்டும்தான் பயணத்தை கொடுக்க போகுது, தோல்வியை நோக்கி இல்லை. அப்போ தோல்வியை நோக்கி இல்லைன்னா அப்போ எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும்? நம்ம முதலே சொன்னோம், நெகட்டிவும் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த மாதம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க, கடன் அதிகமான வட்டிக்கு வாங்கக்கூடாது. நீங்கள் ஒரு பேங்க் லோன் போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் உங்களுடைய தேவைகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. இல்லை சார், நாங்கள் என்ன பண்ணுறது சார், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு தேவை இருக்க தான் செய்யுது, நான் அதிக கடன் வாங்கி தான் வாங்கணும். வாங்குங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதம் அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதம் நீங்கள் வாங்கினா திருப்பி பழைய மாதிரி என்ன பண்ணுவீங்கன்னா, அதிக நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு தான் இருப்பீங்க. இல்லை சார், அப்படி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கு, நாங்கள் இதுலேருந்து வெளியிலே வர முடியல. அந்த வெளியில் வர்றதுக்கான யோசனையை தான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் யாருக்கா பணம் கொடுக்கணும்னா இந்த மாதம் இல்லை, எனக்கு வரல, ஒரு மாதம் தள்ளி கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. அவங்களும் அதை ஒத்துப்பாங்க. ஏன்னா குருவோடைய பார்வை இருக்குது. அந்த பார்வை இருக்கும்போது என்ன ஆகுன்னா, சரி ரைட் ஓகே நீங்கள் அடுத்த மாதம் கொடுங்க அப்படின்னு உங்களை நகர்ந்து போகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வரும். அது முக்கியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய போயிட்டுருக்கு. அப்போ அவங்கெல்லாம் அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, பணம் யாருக்கா கொடுத்து ஏதோ ஒரு பொருளை வாங்க போகிறீங்க, இல்லை யாருக்கோ ஒரு பொருள் சப்ளை பண்ண போகிறீங்க, அவங்க ஏதாவது ஒரு கடன் கேட்குறாங்கன்னா அவாய்ட் பண்ணுங்கள், அடுத்த மாதம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஒரு புதுசாக இன்வெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறீங்க, இல்லை புதுசாக இன்வெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு மிஷினரி வாங்க போகிறீங்கன்னா ஒரு மாதம் தவிர்த்து நீங்கள் செய்வது சிறப்பு. நீங்கள் இந்த மாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனைகளும் வரும், நல்லது நடக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நீங்களாக போய் மாட்டக்கூடாது இல்லையா? அப்போ அதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இழப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ அதில் ரொம்ப கவனமாக இருக்கீங்க. அதேமாதிரி வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஒரு மாதம் கழித்து முயற்சி பண்ணுறது நல்லது. இந்த மாதம் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வேலையாக கண்டிப்பாக இருக்கும். அந்த வேலையில் நீங்கள் தேவையில்லாமல் ஏற்கனவே ஒரு கம்பெனியில் பிரச்சனைன்னா வேறு கம்பெனிக்கு மாறணும்னு முயற்சி பண்ணுறீங்க, இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையில் போய் மாட்ட போகிறீங்க, அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. கவனமாக இருங்க. அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் வெளியூருக்கு நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுறது நல்லா நடக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேலை வாய்ப்பு தரதில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், அதில் டவுட் வராது. நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஏதாவது மாற்றம் பண்ணுறீங்க அதுன்னா இந்த மாதம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கவனமாக இருக்கிறது முக்கியம். அதேமாதிரி நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு யாராவது நீங்கள் யாருக்காவது ஒரு பண உதவிகள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பண உதவிகள் திருப்பி வராது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உதவிகளை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை என் ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு, என்கிட்ட ஒரு 10,000 ரூபா இருக்குது, நான் வேறு ஒரு யூஸ்க்காக வச்சுருக்கேன், அதை ஹெல்ப் பண்ணுறேன்னு கொடுத்தீங்கன்னா அவர் சொன்ன நேரத்துக்கு கொடுக்க மாட்டார் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே. அப்போ இந்த மாதம் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு தேவைக்கு வச்சுருந்தா உங்களுக்கு கிடைக்காத, அன்னைக்கு தேவையில்லாத உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும். நீங்கள் தேவையில்லாமல் ஒரு மன சஞ்சலம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ உடல்நிலை சார்ந்த விஷயங்களை ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னா அதில் கவனமாக மாத்திரை எடுத்துக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது கொஞ்சம் அதிகமாக இருந்தால் உடனே மருத்துவரை பார்த்து செய்கிறது சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். வருமுன் காப்புன்ற காக்கணுன்றக்காக தான் இந்த பதிவே பண்ணுறோம். அப்போ அதை நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை நான் அதெல்லாம் இல்லை, மகராசி என்பதெல்லாம் எப்படின்னா ரொம்ப தைரியமானவங்க, உடல்நிலை பயங்கர நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையிலே அது மாதிரி கிடையாது.
எல்லாத்துக்குமே ஒரு நேரம் காலம் தான் ஒரு முக்கியமாக இருக்குது. அப்போ அந்த நேரம் காலம் அடுத்த ஒரு மாதத்துக்கு சரியில்லாதனால கவனமாக இருங்க. அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நிறைய பேர் இடம் வாங்குறதுக்கான முயற்சிகள் செஞ்சிட்டு இருக்கீங்க மகர ராசி என்பர்கள். இல்லை சார் காசு இல்லை, கடன் வாங்கி தான் வாங்க போகிறோம், பரவாயில்ல. சில பேர் காசு இருக்குது இடம் வாங்க போகிறேன் அப்படின்னு பார்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஏன்னா நீங்கள் பணம் செலுத்தி வாங்கக்கூடிய நபர் அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கலாம், இல்லை அந்த இடம் உங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை வரலாம், இல்லை அதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாம் சேர்ந்துருக்க போகிறாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இழப்புகள் ரொம்ப முக்கியமாக நடக்கும். அதுவும் உங்களுடைய பணம் ரீதியான இழப்புகள் கண்டிப்பாக வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது முக்கியம். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி என்பவர்களுக்கு இளைய சகோதரர் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதம் உங்களுடைய தம்பி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தங்கச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்க கூட கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்க மூலியமாக உங்களுக்கு ஏதாவது பண வரவுகள் வர வேண்டியிருக்கு அப்படின்னா அதில் கவனமாக இருங்க. இல்லை நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த உதவிகளை கவனமாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையில் மாட்டிப்பீங்க, கவனமாக இருங்க. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அனுகூலமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு அப்படின்னா இந்த மாதம் கண்டிப்பாக கேட்டால் கிடச்சிரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா சூரியன் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம், 5ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக பூர்வீக சொத்துல கண்டிப்பாக லாபங்கள் உண்டு, அனுகூலம் உண்டு. அதே போல் பூர்வீகத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது செய்கிறது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களை முயற்சி பண்ணுறீங்க, இந்த ஒரு மாதம் தவிர்த்துட்டு அடுத்த மாதம் நீங்கள் ஒரு வரன் பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மாதம் தேவையில்லாத பிரச்சனைகள் கணவன் மனைவி கூட வரதுக்கான சான்சஸ் உண்டு. அதனால் தேவையில்லாத பேச்சுகள் நிறைய மகர ராசி என்பதுன்னா நீங்கள் டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடுவீங்க, அதனால் உங்களுடைய மனைவியோ உங்களுடைய கணவரோ காயப்படுவாங்க. அது உங்களுக்கே தெரியாது. நம்ம சாதாரணமாக தானே பேசணும், ஏன் நீங்கள் இப்படி கோவப்படுறீங்கன்ற கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அப்போ இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் கிடையாது, உங்கள் குடும்ப உறவுகளில் வெளியில் பேசக்கூடிய விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. அதே போல் இந்த மாதம் மகர ராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மாதமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். சில பேர் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருந்துமே எனக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆமாம், பிரச்சனை இருந்திருக்கு கடந்த காலகட்டத்தில். ஆனால் அந்த பிரச்சனைலேருந்து வெளில வந்துட்டு இருக்கீங்க. அப்போ வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குமா சார்னா கண்டிப்பாக கிடைக்கும். நான் ஏதாவது வேறு ஊருக்கு மாறலாமா, வேறு ஊருக்கு மாறி நான் ட்ரை பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே வந்து யூஎஸில் இருக்கேன், யூகேல ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருக்கீங்க, அங்கேருந்து வேறு ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக மாற்றம் பண்ணுங்கள். அதில் நல்ல இடத்துல போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைக்கு தந்தாப்புல திசாபுத்தி தந்தாப்புல பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.